இந்த வீடியோவில் எங்களோட ரீசெண்ட் டிவோஷ்னல் ட்ரிப் பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்சதும் ரெடி ஆகிட்டு ஒரு பவுல் நிறைய அகல் விளக்கெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் விளக்கேற்ற தேவையான எல்லா திங்ஸும் கூட ரெடி பண்ணியாச்சு. ஸோ கிளம்பியாச்சு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பிரித்தியங்கரா கோயில், முரட்டாண்டியில் இருக்கிற இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே வந்து நாங்கள் ரொம்ப ஏர்லியாக 5:30 6:30 கிளம்பணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் 7:30க்கு தான் கிளம்பணும். அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். ஒரு 8:30 ஆகிடுச்சு. ஆனாலுமே கோயில் திறக்கல. 9, 9:30 ஆகுமா. சுவாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கோயில் ஓப்பன் பண்ணி அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்து நிறைய கோயிலுக்கு போக போகிறோம் அப்படின்றதுனால இங்கே வந்து இந்த சாமிக்கிட்ட அப்படியே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். இந்த ட்ரிப்பில் வந்து எங்கள் கூட அம்மா, அப்பா, மாமியார் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ எல்லாரையுமே ஆளுக்கு ஒரு விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி ஏற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சாமியெல்லாம் ப்ரே பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா ஒரு 9:30 10க்கு அங்கே ரீச் ஆகிற மாதிரி பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட முடியும். அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கூட் ரோட் டோல்கேட் தாண்டி நாங்கள் வந்து இப்போது அடுத்ததாக இரும்பை சிவன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்குறோம். இந்த கோயில் வந்து நான் நிறையா வாட்டி கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக போகிறேன். ரொம்ப ஒரு ஓல்டு அண்ட் ட்ரெடிஷ்னலான கோயில். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே இருக்கிற அந்த ஐயர்லாம் வந்து அவ்வளோ நைஸ். எல்லாருக்குமே வந்து நல்லா வந்து ஈக்குவலாக அந்த பூஜைலாம் பண்ணுறாங்க. ஒரு சில கோயிலில் நான் பார்த்துருக்குறேன், கொஞ்சம் ஹைஃபையாக வரவங்களுக்கு மட்டும் நல்லா Poojai பண்ணுவாங்க, இவங்க நல்லா பே பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு Poojai பண்ணுவாங்க. பட் இங்கே வந்து நார்மலாக எல்லாருக்குமே வந்து ஈக்குவலாக Poojai பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே ஒரு கல்யாணம் கூட நடந்துட்டு இருந்தது. ஸோ நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கோயிலெலாம் சுற்றி வந்துட்டு இருந்தோம். இங்கே இருக்கிற அந்த சிற்பங்கள்லாம் வந்து அழகாக வடிவ அமைச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி கூட இருந்தது. சரி படிச்சுட்டு சொல்லலாம் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால என்னால் படிக்க முடியல. நீங்கள் வந்து யாராவது அங்கே போனீங்கன்னா அங்கே போய் படித்து பாருங்கள். இந்த கோயிலுக்கு பின்னாலே வந்து ஒரு அழகான குளம் இருக்குது. நாங்கள் அங்கே போய் கொஞ்சம் நேரம் பார்த்துருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலேருந்து கிளம்பியாச்சு. இதுக்கு அடுத்ததாக நாங்கள் வந்து பஞ்சவட்டி கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இது எல்லாமே அப்படியே ஒரே ரூட்லேயே போயிடலாம். ஸோ பஞ்சவட்டி temple க்கு போனதுக்கப்புறம் இங்கே வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நாங்கள் போனது, கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு இங்கே போயிட்டு. ஸோ உள்ளே போய் பார்த்தா அந்த ஆஞ்சநேயர் வந்து அவ்வளோ அழகு. டெய்லி அந்த ஆயிலெலாம் போட்டு அந்த அபிஷேகம்லாம் பண்ணுறதான்னு தெரியல, அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பெருமாள் சொல்லவே முடியாது, அவ்வளோ அழகாக இருந்தார். நல்லா சூப்பராக திருப்பதியில் பார்க்குற மாதிரி இருந்தது. சூப்பராக சாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே பொங்கல் கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஸோ இதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து திருவக்கரை கோயிலுக்கு போகிறோம். காளியில் அங்கே மகா காளி அந்த கோயிலுக்கு போகிறோம். ஸோ நம்ம டிஃபன் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தா எங்கேயுமே அவ்வளோவா ஹோட்டல்ஸ் இல்லை. நீங்கள் அப்படியே இந்த ரூட்டில் இந்த மாதிரி எதாவது பிளான் பண்ணிங்கன்னா கூட் ரோடு வரும்போதே எங்கேயாவது ஸ்டாப் பண்ணி சாப்பிட்டுடுங்க.
ஏன்னா அதுக்கப்புறம் இந்த ரூட்லலாம் வந்து அவ்வளோவா ஹோட்டல்ஸ் இல்லை. ஃபைனலாக ஒரு இடம் மட்டும் கிடச்சிது. அங்கே வந்து தோசை சாம்பார் அவ்வளோதான் கிடச்சிது. ஆனால் அது வந்து அந்த வில்லேஜ் சைடுன்றதுனால ரொம்ப கம்மியாக 20 ருபீஸ் தான் ஒரு தோசைக்கு சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கும் ரீச் ஆகிட்டோம். இதுதான் திருவக்கரை கோயில். இங்கே வந்து சிவன்லாம் கூட இருக்காங்க. சிவனுக்கு வந்து இந்த சிவலிங்க பூ இதுவுமே அங்கே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே போய் நாங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து இந்த சிவன் கோயில்லாம் இருந்தது. இந்த கோயிலோட டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே ஒரு பெருமாள் இருந்தாங்க. அதுவுமே அந்த பெருமாள் கோயிலுமே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கேயும் போய் நாங்கள் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இந்த உள்ளே இருக்கிற அந்த சிவன் கோயில் வந்து இந்த ராஜராஜ சோழன் அந்த இதில் வந்து ஒரு அரசி பேர் போட்டிருந்தாங்க. அவங்க கட்டின கோயிலாம் இது. ஸோ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உள்ளே போய் இது எல்லாமே விசிட் பண்ணுங்கள். வெளியிலே வந்து அந்த காளி கோயில் இருக்கும். அதுக்கப்புறம் உள்ளே வந்து இந்த சிவன் கோயில், பெருமாள் கோயில்லாம் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் போய் Poojai முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேயும் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டோம். முடிச்சுட்டு அந்த வேலை திரும்ப கிளம்பும்போது கொஞ்சம் ஹாட்டாக இருந்ததுங்களா, அதனால வர வழியில் இந்த மோர் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது பக்கத்துலேயே இந்த சவக்க தோப்பு இருந்தது. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மோர்லாம் குடிச்சிட்டு ஃபைனலாக நம்ம வந்து சனீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருந்தோம். இதுவுமே அந்த மொரட்டாண்டி தான். இங்கே வந்து கொஞ்சம் மேப் போட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. இங்கே வந்து அந்த ஒவ்வொரு ராசி பற்றின ஸ்டாச்சூஸ், இது அந்த சித்தர்கள் இவங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. உள்ளே போய் நாங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து அந்த அபிஷேகத்துக்கு நல்லெண்ணெய் அதெல்லாம் கூட தராங்க. அதெல்லாம் வாங்கி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு ஒரு ராசிக்கும் அந்த ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் என்ன மரம் எல்லாமே இந்த கோயில் சுற்றி இருக்குது. இங்கே வந்து ஹைலைட்டே வெளியில் வந்து அழகான ஒரு கிருஷ்ணர், ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கலசம், பேக் சைடில் வந்து ஒரு பெரிய விநாயகர் கோயிலுக்கு மேலே வச்சுருக்குறாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இப்படி தான் எங்களோட ட்ரிப் முடிஞ்சுது. இந்த 5 கோயிலும் பார்த்துட்டு வந்திருந்தோம். இதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போதே எங்களுக்கு வந்து ஒரு 2:30 போல் டைம் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் ஏதாவது ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலெலாம் மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். சீக்கிரமே அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.